புதுச்சேரி சிறுமி குறித்து தமிழகத்தைச் சேர்ந்த திருவள்ளூர் பெண் காவலர் சசிகலா அவர்கள் பாடல் ஒன்றை பாடி வெளியிட்டுள்ளார். அது தற்போது சமூக வலைதளத்தில் பரவி வருகின்றது.
தமிழ்நாடு காவல்துறை சார்பாக ஒரு தாயாருந்து பாடுறங்க நானாக, கொடுமையில ஆர்த்தி உயிர் வீணாக, அந்த குடும்பத்துல கண்ணீர் இப்போ ஆறாக, தனியா செல்லையில பாலியல் தொல்லையில மாட்டிருச்சு பச்சை புள்ள, வேதனைய என்ன சொல்ல, பெத்தவள பெண்ணுதான்னு சிலருக்கு தான் புரியல. பெத்தவரே ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், அந்த பச்சை புள்ளைய பக்குவமா பாத்துக்கங்க. பெத்தவரே கெஞ்சி ஒண்ணு கேக்கட்டுமா, அந்த பச்சை புள்ளைய பாக்கணுங்க பக்குவமா. புள்ளையத்தான் தனியா அனுப்ப வேண்டாமே, அந்த பிஞ்சு மேல கவனம் வைக்க வேணுமே.
காவலராக இருந்தபோதும் பெண் குழந்தைகளை பெற்ற பெற்றோர்களின் குமுறலை தானே எழுதி வெளிப்படையாக பாட்டாக பாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தியுள்ள சசிகலா அவர்களின் இந்த செயல் சமூக வலைதளத்தில் பலரின் வரவேற்பை பெற்றுள்ளது.
சற்று முன் டைம்ஸ் Social Trend செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.